இன்றைக்கி நம்ம ரொம்பவே டேஸ்டியான சிக்கன் ஃப்ரைடு மோமோஸ் தான் செய்ய போகிறோம். ரொம்பவே ஈஸி. எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம மாவு எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போ நம்ம வந்து ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நான் இதில் அரை கப் மைதா மாவு சேர்த்துருக்கேன். அது கூடவே கொஞ்சமாக சால்ட்டு, அப்புறமா கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கோங்க. ஊற்றி இந்த மாதிரி கெட்டியாக பிசைஞ்சு வச்சுக்கோங்க. அது வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊறட்டும். இப்போ நம்ம வந்து ஃபில்லிங்க்கு ரெடி பண்ணிடலாம். ஒரு பவுல் எடுத்துகிட்டு வெங்காயம், கேபேஜ், அப்புறமா கேரட், இது மூணும் வந்து நம்ம வெஜிடபிள் சேர்க்குறோம். அந்த மூணும் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாமே ஃபைனாக சாப்பாக இருக்கணும். ஏன்னா மோமோஸ் ஃபில்லிங் வந்து கொஞ்சம் ஃபைனாக சாப் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். ஃபைனாக சாப் பண்ணிடுங்க. 3 பீஸ் போன்லெஸ் சிக்கன் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட சாப்பர் இருந்ததுன்னா ஹோல் சிக்கனை போட்டு நீங்கள் சாப் பண்ணி எடுத்துக்கோங்க, பெஸ்ட்டு. இல்லைன்னா நீங்கள் ஒரு மிக்சர் ஜார் எடுத்துகிட்டு அதை கூட நீங்கள் வந்து ஒரு பல்ஸ் போட்டு எடுத்துக்கோங்க. அது கூடவே நான் மல்லி இலையை ஃபைனாக சாப் பண்ணி போட்டுக்கோங்க. 2 ஸ்பூன் சோயா சாஸ் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக உப்பு, ஒரு ஸ்பூன் பெப்பரு, அப்புறமா ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர் எல்லாம் போட்டு ஃபைனலாக கொஞ்சமாக ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா கோட் ஆகட்டும். இது வந்து கொஞ்சம் கெட்டியாக வரக்கூடாது, கொஞ்சம் லூஸாகவே பிசைஞ்சு எடுத்துக்கோங்க இந்த மாதிரி. இப்போ நம்ம வந்து மாவை தேய்ச்சி எடுத்துக்கலாம். தேய்ச்சி எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு ஷார்ப்பான எட்ஜ் உள்ள ஒரு கப் இருந்துன்னா அதை வச்சு நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. நான் சின்ன சின்ன மோமோஸாக தான் ஃப்ரை பண்ண போகிறேன். ஸோ வந்து இந்த மாதிரி ரவுண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதை நான் வந்து இப்படி நான் விரித்து எடுத்துகிட்டு சென்டரில் ஃபில்லிங் போட்டுட்டு அதை நம்ம வந்து இந்த மாதிரி மடித்து மடித்து விட்டுட்டு ஒரு சங்கு மாதிரி உள்ள ஷேப்பில் நீங்கள் வந்து அப்படியே க்ளோஸ் பண்ணி எடுத்துருங்க. இதுதான் நம்மளோட மோமோ ஷேப்பு. நான் வந்து ரொம்ப குட்டி குட்டியாக போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். அப்போ தான் உள்ளே வேகும். இல்லைனா வந்து கொஞ்சம் உள்ளே வந்து, ஏன்னா நம்ம ரா சிக்கன் போட்டிருக்கிறதுனால கொஞ்சம் வேகாது. ஆயில் நல்லா சூடானதும் இந்த மாதிரி நம்ம வந்து அந்த பாஸ்தா ஷேப்பில் வந்து இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. போட்டு எடுத்துட்டிங்கன்னா உள்ளே நல்லா ஜூஸியாகவும் வெளியே நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். இதை மோமோஸ் சட்னி கூட பேர் பண்ணி சாப்பிடுங்க, ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இந்த சட்னி வீடியோ நான் நெக்ஸ்ட் அப்லோட் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள். மறக்காமல் என்னோட சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.